ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா Bread பக்கோடா தான் பண்ண போகிறோம். எல்லோரும் ப்ரெட்டை ஆம்லேட் பண்ணுவாங்க, ப்ரெட் சில்லி பண்ணுவாங்க. நாம் ப்ரெட்டை வச்சு பக்கோடா பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ப்ரெட்டில் ஸ்லைஸ்லாம் எடுத்தாச்சு. இது வந்து ப்ரெட்டோட போட்டு அரைக்கிறதுக்காக ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். குடமிளகாவை ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயம். இது வந்து நம்ம பக்கோடா மாவோடு சேர்க்குறது இது, அதனால் இதை ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. 3 பச்சை மிளகா நம்ம ப்ரெட்டோட போட்டு அரைக்கிறது. இது ரெண்டும் தான் நம்ம அரைக்க போகிறோம். ப்ரெட்டை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக பிச்சு போட்டாச்சு. இப்போ நம்ம இதோட இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதோட இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சதையும் சேர்த்து இப்போ நம்ம இதில் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டாச்சு. இது நம்ம இப்போ துருவுன மாதிரி அரைக்கணும். பிரெட் க்ரம்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி அரைச்சா போதும். ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது. ப்ரெட்டு, பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாத்தையுமே நம்ம பிரெட் க்ரம்ஸ் மாதிரி நல்லா துருவிட்டு வந்துட்டோம். இப்போ இதோட 1 கப்பு கடலை மாவு சேர்க்க போகிறோம். 1/4 கப்பு அரிசி மாவு. இப்போ இந்த மூணையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சுக்கோங்க. இப்போ இதோட வெங்காயத்தை சேர்த்துடலாம். நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணியிருந்தோம்ல அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக குடமிளகா, அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணியிருந்தோம், அதையும் சேர்த்துடலாம். நீங்கள் பச்சை குடமிளகா வந்து ஆப்ஷனல் தான், தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்து 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அடுத்து 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு பெருங்காயம், தேவைக்கேற்ப உப்பு. இப்போ இதில் தண்ணி சேர்க்காம நல்லா பிணைஞ்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ இதை நம்ம நல்லா பிணைஞ்சிட்டோம். இப்போ தண்ணி தொளிச்சு தொளிச்சு பிணைஞ்சிக்கலாம். ஊற்றிட வேணாம், ஊற்றிட்டா தண்ணி கூடிருச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் தண்ணி தொளிச்சு விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம மாவு பிணைஞ்சிட்டோம் பக்கோடா பதத்துக்கு. இங்கே பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே பக்கோடா போட்டுக்கலாம். மெதுவாக உதுத்து விடுங்க, கையில் எண்ணெய் தெரிச்சிரும். நீங்கள் ரொம்ப இதாக போட்டிங்கன்னா, கொஞ்சம் தனிவாகவே வச்சுட்டு போட்டிங்கன்னா தெரிக்காது.
பிகினர்ஸ் வந்து நீங்கள் வந்து உருட்டி போட்டாலும் வடை மாதிரி போண்டா மாதிரி அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா. அப்படியே நல்லா பெரட்டி விட்டுருங்க, வேகட்டும். பாருங்கள், பக்கோடா எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு நல்லா புரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெய் குடிக்கலை பாருங்கள். இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், Bread பக்கோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு. இது ப்ரெட்டில் செஞ்சுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நல்லா நார்மலான பக்கோடா மாதிரியே தான் இருக்கும், எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியாது. டீ டைமில் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸோட டீ குடித்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.